Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa first test பார்த்தீங்கன்னா, இந்தியா இந்தியாவிலேயே தோத்துருக்கு. ஆ டெம்பா Bavuma வந்து ஒரு செம கேப்டனா இப்போ வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆ வணக்கம் விக்னேஷ் சார். மேட்ச் எப்படி உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து ஜீரணிக்க முடிஞ்சுச்சா?
கிரிக்கெட் ஃபேனா பார்க்கும்போது இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு இந்திய ரசிகர்களா பார்க்கும்போது அது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு மன அழுத்தத்தை தான் கொடுத்ததுன்னு நான் சொல்லுவேன். அப்படிதான் வந்து இந்த மேட்ச் போச்சு. ஆஹ் எப்படி இப்படி தோத்தாங்க, இதனால தோத்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து ஒரு மைண்ட்ல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரிதான் வந்து ஒரு இது வந்து ஒரு ஹோம் கண்ட்ரியில அனதர் டிஃபீட் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆஹ் எந்த மிஸ்டேக்கையும் வந்து இவங்க சரி பண்ணல, ஏதோ எதாத்தானோ ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு தோணுது. அதுதான் வந்து அந்த கரெக்ஷன். அதாவது சின்ன லெவல்ல வந்து நம்ம ஒரு ஸ்மால் புவர் ஷாட் ஆனாக்க அவ்வளோ கரெக்ஷன் கோச்சஸ் வந்து பண்றாங்க. ஆனா வந்து இந்த big stage representing for India, அதுவும் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது. அதாவது இந்த சீரீஸ் முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது புது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இருக்கக்கூடிய ஆஹ் அந்த சீசன் இது. அதனால வந்து நாங்க நிறைய கத்துக்கிட்டோம், பாடம் கத்துக்கிட்டோம் நியூசிலாந்து இந்தியாவுக்கு வரும்போது எப்படி தோத்தோம்னு. இனிமே அந்த மாதிரி நாங்க வந்து கைவிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன கௌதம் கம்பீர் இந்த மேட்சை கைவிட்டிருக்காரு. அப்படின்னு இருக்கும்போது நான் கௌதம் கம்பீரை மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன். Whole selection committee, whole performance coaches along with Gautam Gambhir, இது எல்லாருமே even including captain Shubman Gill, இவங்க எல்லாருமே பொறுக்க பொறுப்பேற்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு லாஸ் இந்தியாவுக்கு வந்து, அதுவும் சவுத் ஆப்பிரிக்காவோட, இது very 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 lowest point in cricketing history, test cricketing history for India.
Okay sir. இப்போ நம்ம பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஒரு ஸ்குவாட் இருந்துச்சு. பெரிய மாற்றங்கள் ஒண்ணும் இல்ல. வெஸ்ட் இண்டீஸ் கூட இருந்த அதே மாரியான ஒரு ஸ்குவாட் தான். பட் இதுல நீங்க யார் யாரெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்க்ளூட் பண்றது பண்ணாததுங்கிறது ரெண்டாவதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டீமே பார்ப்போமே. மூணு விக்கெட் கீப்பர், நாலு ஸ்பின்னர், அதுல மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஓகே, எங்க ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன்? இந்த மாதிரி ஒரு ஸ்குவாடை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வாஷிங்டன் சுந்தரை வந்து நீங்க ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனா எடுத்து போறீங்க, என்ன what are you trying to achieve? சரிங்களா? ஓகே, அவரை ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் தான், அவர் ஆடி இருக்காரு, ஒன் டவுன் ஆடி இருக்காரு, தமிழ்நாடு ஓப்பனிங் ஆடி இருக்காரு, எல்லாமே ஓகே. பட் அவரோட ரோல் இந்தியா டீமுக்கு என்ன?
ஓகே, உங்களுக்கு இன்னைக்கு ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வந்து ஒரு ரேர் கமாடிட்டி ஆயிருச்சு. இதுக்கு எல்லாமே காரணம் முன்னாடி இருந்தது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் வராங்க தவிர ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் இந்தியால பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. நீங்க பின்னாடி எடுத்துட்டு போய் பாருங்க, வாஷிங்டன் சுந்தருக்கு அப்புறம் வந்து பேக்கப் யாரு? யாருமே கிடையாது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்கு தவிர, இதுக்கு முன்னாடி ஜலத் சக்சேனா இருந்தாரு, அதுக்கப்புறம் வந்து ஜெயந்த் யாதவ் வந்து கொஞ்ச நாள் போட்டுட்டு இருந்தாரு. இப்ப யங் பட்டிங்ல ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் இருக்காங்க தவிர, அங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு வந்து ஒரு off spinners right arm off spinners யாருமே இல்லை. ஒரு வாஷிங்டன் சுந்தர் எதுக்கு நீங்க வந்து ஒரு பேட்ஸ்மேனா வச்சு விளையாடணும்? அங்க வந்து ஹார்மர் அவ்வளவு விக்கெட் எடுக்கிறாரு, இங்க வந்து நீங்க வந்து போலிங்கே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நாலு ஸ்பின்னர்? தேவையே இல்லை. ஃபர்ஸ்ட் டீம்ல ஃபர்ஸ்ட் டீம் செலெக்ஷன் கிரைட்டீரியாவே தப்பு. இன்னொன்னு ஒண்ணுங்க, பால் டேர்ன் எடுக்க போகுது. டேர்ன் எடுக்க போகும்போது உங்களுக்கு தெரியும் பேட்டிங் டிஃபிகல்ட்டா இருக்க போகுதுன்னு. ரெண்டு டீமுக்கும் தெரியும் பேட்டிங் டிஃபிகல்ட்டா, அதுதான் கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க சொன்னீங்க தெரியுமா, கௌதம் கம்பீர் தான் வந்து இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு விக்கெட்டை வந்து அவர் வந்து எடுத்திருக்காரு, எடுக்க போறாரு, இந்த மாதிரி ஒரு இருக்கணும், ஏன்னா வந்து அதை ஹோம் டீமுக்கு ஃபேவரபிளா இருக்கணும்னு. பேட்டிங் கஷ்டமா இருக்க போறதுன்னா உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு ஸ்பின்னரு? ரெண்டு ஸ்பின்னரே வந்து விக்கெட் எடுப்பாங்கல்ல, ஏன்னா ball is not easy to play. அப்புறம் எதுக்கு நாலு ஸ்பின்னர்?
ம்.
ரொம்ப பிளாட் ட்ராக்கா இருந்தா நீங்க நாலு ஸ்பின்னர் வச்சு விளையாடலாம். பிளாட் ட்ராக் இல்ல, பால் திரும்புது அப்படின்னு இருக்கும்போது ஈவன் மீடியம் பேசஸ்க்கு பவுன்ஸ் எடுக்கிறது ஓகே. அவர் வந்து யான்சன் பத்தி வேணா சொல்லலாம், ஏன்னா டால் ஃபாஸ்ட் பாலர், ஆனா அவருக்கும் இருந்துச்சு. இந்த விக்கெட்ல பாத்தீங்கன்னா இது ஸ்பின்னிங்க்கு மட்டும் கிடையாது, ஃபாஸ்ட் பவுலிங்க்கும் இருந்துச்சு. எதுக்கு நீங்க எடுத்துட்டு போறீங்க? அப்போ உங்களுக்கு பேட்டிங் தானே நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும். பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணாம அரைகுறை பேட்ஸ்மேனா நாலஞ்சு பேர் இருந்து என்ன பண்ண போறாங்க? பேட்டிங்கும் இல்ல போலிங்கும் இல்லாம ஒரு ஒரு சினாரியோ தான் நீங்க டெவலப் பண்ணிருக்கீங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய downfall for Gautam Gambhir and team அப்படின்னு நான் சொல்லுவேன். தாட் ப்ராசஸ் இல்ல, சுத்தமா தாட் ப்ராசஸ் இல்ல.
ஓகே சார், இப்போ நம்ம பேட்ஸ்மேன்ஸா பார்க்க வேண்டியது என்னன்னா, டெஸ்ட்ல வந்துட்டு ஒரு டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஈவன் இன் சவுத் ஆப்பிரிக்கா கூட டெம்பா பவுமா மட்டும்தான் அந்த ரோலை சரியா பிளே பண்ணாரு. ஆஃப்டர் that நம்ம இங்க பார்த்தோம்னா நம்ம இதுல வாஷிங் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பால் கிட்ட டிஃபெண்ட் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்மூத்தான ஸ்மூத்தரா அதை கொண்டு போனாரு. ஸோ எந்த அளவுக்கு பேட்ஸ்மேன்ஸ் வந்து இந்த இந்த ரோல், அதாவது இந்த கண்டிஷன்ஸ்ல வந்து கோட்டை விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
கோட்டை விட்டுட்டாங்கன்னு சொல்றதோட நான் இன்னொன்னு என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ வந்து பேட்டிங் வந்து டிட்டீரியரேட் ஆயிருக்கு. இது நிறைய பேர் சொல்லும் போது என்னப்பா இப்படி சொல்றீங்க, இப்பதான் இருபது ஓவர் இருநூத்தி அறுபது ரன், என்னங்க பாட்டா ட்ராக்ல போட்டு ஆட வச்சீங்கன்னா யார் வேணாலும் அடிக்கலாங்க இன்னைக்கு, சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் இன்னொரு பத்து பேர் லைன் ஆஃப் the பால் இன்னைக்கு வந்து இருக்கிறத வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க, போலிங் மிஷின் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. த்ரூ the பால் ஆடிட்டே இருக்கலாம். பால் திரும்பும் போது, பால் ஸ்விங் ஆகும் போது நீங்க என்ன விளையாடி இருக்கீங்க?
யாருமே எதுவுமே விளையாடினது இல்லை. சோ பொறுமை நின்னு விளையாடணும், ஒரு சிங்கிள்ஸ் தட்டணும். இன்னொன்னு ஒண்ணு விட்டுருங்க, இந்தியால அதாவது சவுத் ஆப்பிரிக்கன் டீமுக்கு இது இந்த ஒரு முக்கியமான பாயிண்ட். சவுத் ஆப்பிரிக்கன் டீம் யாரு எக்ஸ்பீரியன்ஸ்டா வந்து இதுக்கு முன்னாடி சீசன் இந்தியால வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாட்டு போனாங்க? Maybe Markram. Okay, வேற பாத்தீங்கன்னா எல்லாருமே புது போலர்ஸ் தான். ஹார்மர்லாம் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, அவர் ஹீரோ ஆக்கி விட்டீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ புது புது ஆளுங்க உள்ள வராங்க. வந்துட்டு நம்ம சிம்பு சொல்ற மாதிரி இங்க அங்க அடிக்கிறாங்க இங்க அடிக்கிறாங்க, அதெல்லாம் விடுங்க, நம்ம வீட்டுக்கே வந்து அடிக்கிறாங்க, நாங்க என்னங்க பண்றதுன்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து மோசமாயிட்டாங்க. இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பேட்டிங் எந்த பேட்ஸ்மேன்ங்கிறது முக்கியம் இல்ல, டெம்பரமெண்ட் தான் முக்கியம். யாரு வேணாலும் சி இவங்கெல்லாம் ஹையஸ்ட் கிரிக்கெட் ஆடுறாங்க, ஓகேங்களா? டெம்பரமெண்ட் எப்படி இருக்கு, நம்மளால வந்து ஆட முடியுமா? ஒரு ஒரே ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க இந்தியால விளையாடும் போது பால் டேர்ன் ஆச்சுன்னா, இதே விவிஎஸ் லக்ஷ்மணா இருந்தாலும் சரி, ராகுல் டிராவிடா இருந்தாலும் சரி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, Eden Gardens twenty five years முன்னாடி ஆல்மோஸ்ட் நம்ம ஃபாலோ ஆன்ல இருந்து வந்து ஒரு டெஸ்ட் விக்டரி ஆஸ்திரேலியாவோட எடுத்திருக்கோம். அந்த போலிங் நீங்க பாருங்க, ஒரு ஷேன் வார்ன் போலிங் பாருங்க, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு போலிங் ஓகே, கொஞ்சம் விக்கெட் வந்து இது குடிச்சு கொடுத்துச்சு. V V S Laxman pitch off the ball வந்து விளையாடுவாரு, Virender Sehwag pitch off the ball வந்து விளையாடுவாங்க. எல்லாம் நின்ன இடத்துல இருந்தே ஆடுறாங்க. பிச் ஆஃப் the பால்ல வந்து ஒரு டிரைவ் ஆடுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு கான்பிடன்ஸ் கிடைக்கும். மைண்ட் இல்ல, பால் திரும்ப இருந்தோன்னா நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி தெரியாம பயந்து போய் ஆடிட்டு இருக்காங்க. அந்த கான்பிடன்ஸ் எங்க போச்சு? மைண்டு, கான்பிடன்ஸ், இந்த கேம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டெக்னிக் வந்து இன்னைக்கு குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் நீங்களும் நானும் தான், இங்க பாக்குற ரசிகர்கள் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னைக்கு டெஸ்ட் கிரிக்கெட் மேலையும் ஓடிஐ மேலையும் வந்து நம்பிக்கை இழந்து புது புது ரசிகர்கள் உள்ள வர்றது வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி போட்டிகளை மட்டும்தான் பார்க்கணும். நான் ஒரு முதல் பேட்டிங் ஆடுற அணி வந்து இருநூத்தி ஐம்பது ரன் அடிக்கணும், ரெண்டாவது அணி வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன் சேஸ் பண்ணணும், அதுதான் அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு வச்சுட்டாங்க. என்டர்டெயின்மெண்ட் ஒரு சைடு, ஆனா இந்த மாதிரி ஒரு லாங்கர் வெர்ஷன் ஆஃப் கிரிக்கெட் நடக்கும்போது இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணும்போது அதுக்கான ரசிகர்கள் கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கும், நிறைய இருக்காது. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருச்சு, பேட்ஸ்மேனுமே வந்து ரொம்ப மாறிட்டாங்க. அந்த மாற்றங்கள் காரணம் நம்ம ரசிகர்களுக்கும் நம்மளும் வந்து ஒரு விஷயத்தை பொறுப்பேற்றிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப வந்து தலையை கீழே போட்டு டிரைவ் ஆடுறதே வந்து மைண்ட்ல மறந்துட்டாங்க. அடிச்சா தூக்கி அடிக்கணும், இல்லாட்டி நிக்கணும். ஏன் சிங்கிள்ஸ் ஆட முடியாதா? ஏன் வந்து பிச் ஆஃப் the பால்ல போயிட்டு ஒரு கவர் டிரைவ் ஆட முடியாதா? இல்ல ஒரு ஆன் டிரைவ் ஆட முடியாதா? இதெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? ஹார்மர் என்ன அவ்வளவு பெரிய போலரா தூக்கி போடுறாரு, தூக்கி போட்ட பால வந்து பந்த் கேட்ச் ரிட்டர்ன் கேட்ச் கொடுக்குறாரு.
சரி, சரிங்களா?
Sir but Harmer
Jadeja out ஆனதும் அதே மாதிரிதான்.
yes sir, but Harmer வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே இருக்காரு அவங்க டீம்ல. பட் ஆனா நிறைய லோக்கல் கிரிக்கெட் ஆடி இருக்காரு, தௌசண்ட்ஸ் ஆஃப் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அவரு தான் சொல்றாரு சார், ஒரு கட்டத்துக்கு மேல செகண்ட் டேவே தெரிஞ்சு போச்சு பிச்சு பால் வந்து ஸ்பின் ஆக போகுது, அதனால நான் பிளேயர்ஸை முன்னாடி வந்து ஆட வைக்க பார்த்தேன். முன்னாடி ஆட வைக்க பார்த்தோம்னா கண்டிப்பா அவங்க ஒரு தவறு செய்வாங்க, அதுல விக்கெட் விழுகும். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸை வந்து லோக்கல் டொமஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்க காட்டியிருக்காருல்ல சார்.
கட்டாயமா காட்டியிருக்காங்க. நான் ஹார்மரை பத்தி நான் குறைய சொல்லல. ஹார்மரோட போலிங்க கரெக்டா இருந்தது. அதை ஷேக் பண்றதுக்கு இந்தியன் பேட்ஸ்மேன் என்ன பண்ணாங்க? இப்போ ஒருத்தர் நல்லா போட்டுட்டு இருக்காரு.
ம், ம்.
இப்போ வந்து அவங்க வந்து ஒரு பாலை பயங்கரமா திருப்பினாங்க. அதாவது வந்து ஒரு மிஸ்ட்ரி போலர் வந்தாங்க, எனக்கு லெஃப்ட்ல போக தெரியல, ரைட்ல போக தெரியல அப்படின்னு சொன்ன பண்ணா பரவாயில்ல.
ம், ம்.
Normal off spinner, okay, round the விக்கெட்ல இருந்து நல்ல கர்வு டிப்பு எல்லாத்தையும் கொண்டு வராரு.
ஆமா.
பேட்ஸ்மேனை ஃப்ரண்ட்ல ஆட வைக்கிறாங்க. ஆட வைக்கும் போது ஒரு பிச் ஆஃப் the பால் ஒரு அவர் தூக்கி போடும்போது ஒரு ஃபுல் டாஸா எடுத்து ஒரு பஞ்ச் கொடுத்தானா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஓகே நான் வந்து லென்த் ஆல்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பால் ஷார்ட்டா போடுவாரு. அந்த ஷார்ட் பால் ஒரு கட் அடிச்சா என்ன ஆகும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ரிதம் மாறிடும். அப்புறம் வந்து ஹார்மர் ஒரு ஓவரை வந்து உட்கார வைப்பாங்க. மேபி ஒரு மீடியம் பேசர் வரலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு போலர் வரலாம். ஸோ நீங்க அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்கான சான்ஸே கொடுக்கலையே. அக்ஷர் மட்டும் பண்ணாரு. ஆனா எப்ப பண்ணாரு? எல்லா விக்கெட்டும் போன அப்புறம் ஒரு நான் வந்து நான் ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல மேட்ச் முடிக்க முடிக்க ட்ரை பண்ணாரு. அந்த பால் வந்து கொடை, மேட்ச் காலி. சரிங்களா? அந்த இன்னிங்ஸ் ஏன் முன்னாடி நீங்க விளையாடல அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். அதுக்காக தூக்கி அடிக்க சொல்லல, பாசிட்டிவா பஞ்ச் ஆடுங்க, தரையோட ஆடுங்க.
ம், ம், ம்.
அந்த கேமே மறந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். தரையோட ஒரு பவுண்டரி அடிக்கிறதுங்கிறது எப்போதுமே ஒரு சாத்தியம் தான்.
அதுக்கு இந்த டெஸ்ட் அதுக்கு இந்த டெஸ்ட்லயே ஒரு எக்ஸாம்பிளா பவுமாவை பாத்துக்கலாமா சார்?
அதை மறந்துட்டாங்க. கட்டாயமா பவுமா வந்து அதே மாதிரிதான் சூப்பரா வந்து ஒரு விஷயம் பண்ணாரு. எவ்வளவு நின்னாரு, பொறுமையா நின்னாரு. கார்பின் பாஷோட நின்னு அவர் கூட சொல்லி, பாஷ் நீ இந்த விளையாட்டு விளையாடு, நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருந்தாங்க. எயிட்டி நைன்டி ஃபார் செவன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. அந்த ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் பாருங்க, பெரிய பார்ட்னர்ஷிப் கிடையாது. அந்த சின்ன பார்ட்னர்ஷிப் எடுத்துட்டு போனது பாஷோட டுவெண்ட்டி ரன்ஸ் வந்து ரொம்ப குரூஷியலா இருந்தது. பவுமாவோட ஒரு பிப்டி ரன்ஸ் வந்து ரொம்ப குரூஷியலா இருந்துச்சு. இதுதான் அவங்க எடுத்துட்டு போனாங்க. இல்லாட்டி அவங்களுமே நூறு ரன்ல வந்து பொட்டலாம் இருக்கிற கேஸ் தான். பிச்சு மோசம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. பிச்சு மோசம்னு சொல்றதோட பிச்சு வந்து is challenging. சரிங்களா? பால் டேர்ன் எடுக்குது, கொஞ்சம் வந்து அது அப்படியே பட்டு கொஞ்சம் லிஃப்ட் ஆகி வருது அப்படின்னா நீங்க அதுக்கேத்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாம ஆடினதுதான்.
ஓகே சார், இப்ப கும்ப்ளே கூட ஒரு விஷயம் சொன்னாரு, பேட்ஸ்மேனுக்கு எப்படி ஒரு பிளாட் ட்ராக், அதாவது பவுலர்ஸை காவு கொடுத்து ஒரு பிளாட் ட்ராக்னால இருநூறு முந்நூறுன்னு அடிச்சிட முடியுது. பட் ஒரு ஸ்கில் செட் வேணும். ஒரு பிட்ச் வந்துட்டு பவுலருக்கு சாதகமா இருக்குன்னா உனக்கு ஸ்கில் செட் வேணும் அப்படின்னு ஒரு விஷயம் அஸ் அ பவுலரா சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமா அதுதான் நான் சொல்றேன். அந்த பாயிண்ட் தான், அந்த ஸ்கில் செட் வந்து வரணும். நீங்க பேட்டிங் ட்ராக்காவே கொடுத்து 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 பழகி ஒரு போலிங் ட்ராக் நீங்க கொடுத்தீங்கன்னா பொறுமை இல்லை ஆடுறதுக்கு. லைன் ஆஃப் the பால்ல வந்து எப்படி விளையாடுது அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ ஒரு முக்கியமான ஒரு மேட்ச் நான் திருப்பியும் போறேன், இந்தியா ஆஸ்திரேலியா, நாக்பூர் நினைக்கிறேன். அந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் பயங்கரமா பட்டு திரும்புது. ஓகே, அப்ப வந்து வி வி எஸ் லக்ஷ்மன் முடிவு பண்ணாரு, இப்படி ஆடினா வேலைக்கு ஆகாது. எல்லா இடத்துலயும் வி வி எஸ் லக்ஷ்மன் ஸ்டே பண்ணியிருக்காரு. டூ தௌசண்ட் த்ரீ கொல்கத்தா டெஸ்ட்லயும் இதே மாதிரிதான் வந்து இது பண்ணாரு, இந்த இதுலயும் பண்ணாங்க. என்ன மேட்ரு அப்படின்னாக்கா, பால் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஹோம்ல இருக்கோங்க. இப்போ நம்ம சவுத் ஆப்பிரிக்கால போய் ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ் ஆட தெரியல, அங்க இருக்கிற சீம் மூவ்மெண்ட் ஆட தெரியல, அதனால நம்ம தோக்குறோங்கிறது சரி சார், இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இந்தியால விளையாடிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ இந்தியால வந்து ஸ்பின்னு நமக்கு பேரு போன இடம் என்ன? ஸ்பின்னு. அந்த ஸ்பின் கண்டிஷனுக்கு நம்ம விளையாடணும். அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த்துக்காக தானே இந்த இந்த மாதிரி விக்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அப்ப அதுக்கான பேட்டிங் இல்லைன்னா அப்ப என்ன நடக்குது? அதுதான் கேள்வி. அந்த பேட்டிங் இல்ல. இப்ப நீங்க உங்களுக்கு ஹோம் கண்டிஷன்ஸ் ஏத்த மாதிரி எனக்கு ஸ்பின் வேணும், ஸ்பின் ட்ராக்கா வேணும், எனக்கு பிளாட் பேட்டிங் ட்ராக் வேணாங்கிறீங்க. நீங்க தான் கேட்டிருக்கீங்க. அப்போ உங்களோட பேட்ஸ்மேன் என்ன விளையாடி இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் டீம், நான் சொன்ன மாதிரி டீம் சரியில்லை, சரிங்களா?
ம்.
அதாவது வந்து காம்பினேஷன் சரியில்லை. நான் எந்த பிளேயர்ஸ் மேலேயும் நான் ஏன்னா இந்த ஒரு பிளேயரை வந்து நம்ம தூக்கி விட்டு இன்னொரு பிளேயரை குறை சொல்றதுங்கிறது நம்ம இந்த இதுல இல்ல. ஆல் கலெக்டிவா பதினோரு பிளேயரும் ஃபெயில் ஆயிருக்காங்க, சரிங்களா? அது ஒண்ணு. ரெண்டாவது, டீம் செலெக்ஷன் சரியில்லைன்னு சொன்னது காரணம் நாலு போலர் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க நிறைய பேர் வந்து குல்தீப் ஆட வைக்கல, குல்தீப் ஆட வைக்கலன்னு சொன்னீங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நானும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூட பேசிட்டு இருந்தேன். அவரும் இந்த வார்த்தையை ஒரு ஒரு விஷயத்த சொன்னாரு. இந்த மேட்ச்ல குல்தீப் உங்களுக்கு தேவையில்லை, நாலு பேர் ஆடணும் அப்படின்னு, நாலு பேர் ஆட தேவையில்லை, குல்தீப் தேவையில்லை அப்படின்னாரு. ஏன்னா குல்தீப் இல்லாம பால் திரும்புது. இப்போ ஒரு பிளாட் பேட்டிங் ட்ராக் இருக்கு, அப்போ வந்து உங்களுக்கு பால் டேர்ன் ஆகணும், ஒரு வந்து ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் கொண்டு வரணும்னா குல்தீப் தேவை. இப்ப சும்மா போடுறவங்க எல்லாருக்குமே விக்கெட் கிடைக்கும் போது குல்தீப் அவசியமா? ஏன்னா குல்தீப் பேட்டிங்ல அந்த அளவுக்கு இல்ல. ஸோ பேட்ஸ்மேன் இன்னொருத்தர ஒருத்தர வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு தருணம் இருக்கு. So first thing, team selection சரியில்லை, சரிங்களா? ரெண்டாவது, கலெக்டிவா மைண்ட் வந்து ரொம்ப லோவா இருக்கு, ஆட தெரியாம அந்த அப்ளிகேஷன் ஏரியால இல்ல. அண்ட் மூணாவது விஷயம், நீங்க டேர்னிங் ட்ராக் அப்படின்னாக்க மெயின் ஆஸ்பெக்ட் is அதுக்கு ஏத்த வந்து ஒரு லைன் அப்ப கொண்டு வந்துடணும். ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் இல்லாம போனதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் நான் தேர்ட் பாயிண்டாவும் வைக்கிறேன். ஆனா அதோட அப்ளிகேஷன் எப்படி இருக்கணும், சரிங்களா? டீம் இருந்தாலும் ஓகே நான் சார் நான் ஒரு ஆல்ரவுண்டர் தானே கொண்டு வந்திருக்கேன், அந்த ஆல்ரவுண்டர் தானே, ஆனா அப்ளை பண்ணலையே யாருமே. ஜடேஜா எப்படி அவுட் ஆனாரு? அவ்வளவு க்ளோஸ் பால் எதுக்கு சார் யாக் ஆகணும்? அவசியமே இல்லை. நேரா இன்னும் ரெண்டு ஸ்டெப் மேல ஏறி வந்திருந்தாருன்னா ஒரு ஒரு ஃபிளிக் அடிச்சிருந்தாருன்னா ஒரு பவுண்டரி அது. அது அவரே போய் யாக் ஆயிட்டு அவரே அவுட் ஆனதுங்கிறது ரொம்ப கிரைமா இருந்துச்சு.
Okay sir. இப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு நூத்தி இருபத்தி மூணுங்கிறது அடிக்கக்கூடிய ஒரு ஸ்கோர் தான். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம், டெவலப்டா இருக்கோம் கிரிக்கெட்ல அப்படின்னு சொல்லும்போது, நம்ம என்னதான் கண்டிஷன்ஸ குறை சொன்னாலும், பட் அது ரீசனபிளான ஒரு டார்கெட் தானே சார்?
கட்டாயமா ஒரு ரீசனபிளான டார்கெட்டுங்க. ஆனா ஃபோர்த் இன்னிங்ஸ் ப்ரெஷருங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஒரு டிட்டரேட்டிங் விக்கெட்ல வந்து ஃபோர்த் இன்னிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே பால் வந்து போடும்போது டேர்ன் எடுக்கும் போது ஃபோர்த் இன்னிங்ஸ்ல இன்னும் அதிகமா தான் ஆகும்.
ம்.
இதுதாங்க ஒரு ஒரு டிஃபரன்ஸ் சந்தோஷ். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் பிட்ச்ல விளையாடுறாங்க அப்படின்னாக்க அங்க வந்து ஒரு கிரீன் ட்ராக் கொடுத்தாங்கன்னா முதல் நாள் ரெண்டாவது நாள் ரெண்டு நாளைக்கு வந்து பால் நிறைய ஸ்விங் ஆகும். Third fourth and fifth day வந்து பேட்டிங்க்கு வந்து ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டு பேட்ஸ்மேனுக்கு சாதகமா இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க ஸ்பின் ட்ராக் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவோட இன்னும் டிட்டரேட் ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பிச்சு எப்படி முன்னாடி காலத்துல எப்படி இருக்கும்னா பிச்சு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரெண்டு டீமுக்குமே சாதகமா இருக்கும்.
ஓகே.
செகண்ட் இன்னிங்ஸ் வரும்போது தான் பால் டேர்ன் எடுக்கும் அந்த ஃபுட் மார்க்ஸ்னால. ஆனா இவங்க இப்ப போயிட்டு பிசி பிசிசிஐ கிட்ட போய் கேட்டுட்டு இல்லாட்டி பிச் கியூரேட்டர்ஸ் பிசிசிஐ இல்ல பிச் கியூரேட்டர்கிட்ட போயிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிச்சு பண்ணி கொடுங்க, நாலு நாள் வாட்டர் பண்ணலைங்களாங்க. கங்குலி வந்து அவரோட இதுல சொல்லியிருக்காரு, நாலு நாள் வாட்டர் பண்ணல, அப்ப டிட்டரேட் தானே ஆகும் உங்களுக்கு. முதல் பால்ல இருந்தே டேர்ன் எடுக்குது, முதல் நாள்ல இருந்தே டேர்ன் எடுக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி த்ரீங்கிறது ஒரு ஸ்கோரு, இது ஒன் டுவெண்ட்டி த்ரீங்கிறது த்ரீ டுவெண்ட்டி த்ரீ மாதிரி இந்த ஃபோர்த் இன்னிங்ஸ் விளையாடும் போது அதுக்கேற்ற மைண்ட் செட்டு நம்ம கிட்ட இல்ல.
ஓகே.
ஃபர்ஸ்ட் விடுங்க, ஒன் டுவெண்ட்டி த்ரீயோ ஒன் பிப்டியோ ஒன் எயிட்டியோ டூ ஹண்ட்ரடோ விடுங்க, பாலை கன்சியூம் பண்ணணும், சரிங்களா? பாலை பழசு பண்ணணும். அதுதாங்க நான் ரெண்டு பிளேயரை நான் சொல்லுவேன் இந்த காலத்துல, இந்த காலம்னு சொல்ல முடியாது, இது இதுக்கு முன்னாடி இருந்த காலம். ஒண்ணு புஜாரா, புஜாராக்கு முன்னாடி ராகுல் டிராவிட். நம்பர் த்ரீயா வந்து அவங்க ஆங்கர் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கேயும் டென் ஃபார் டூ நடந்திருக்கு, அங்கேயும் பிப்டீன் ஃபார் த்ரீ நடந்திருக்கு. ஆனா இவங்க ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு நின்னு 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 ஆடுவாங்க. இந்த கான்சென்ட்ரேஷன், அந்த பவர், அதுதாங்க டெஸ்ட் கிரிக்கெட். அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை மறந்துட்டாங்க, அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை மறந்துட்டாங்க. என்ன பிச்சு ரொம்ப மோசமா இருந்தாலும் நமக்கு ஆட தெரியணும். ஏன்னா நம்மளோட strength spinning track.
Okay sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.